Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைக்கி சித்த யோகமும் அமிர்த யோகமும் கூடிய சுபநாள். இன்று மாலை மூணு முப்பத்தி ஒன்று வரை பங்குனி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி சதுர்த்தி திதி. பிறகு பாருங்கள் பஞ்சமி திதி நாள் முழுவதும். ஆனால் சிரார்த்த திதி, தவச திதி, சிரார்த்த வந்து சதுர்த்தி திதி தான். சரிங்களா? இன்று காலை மணி ஒம்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் வரை கார்த்திகை நட்சத்திரம். பிறகு நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். சரிங்களா? காலை ஒம்பது மணி ஒம்பது நிமிஷம் முதல் பத்து மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை யமகண்டம். மதியம் பன்னெண்டு ஒம்பது முதல் ஒரு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை குளிகை காலம். மாலை மூணு ஒம்பது முதல் நாலு முப்பத்தொம்போது வரை ராகு காலம். இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் சந்திரன், மிதுனத்தில் ராகு, தனுசுல் கேது சனி குரு, கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன். இன்றைக்கி வந்து சதுர்த்தி விரதம் இருக்கிறது சிறப்புங்க. இன்றைக்கி விநாயகர் தரிசனம். இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரமாக இருக்கிறதுனால கிருஷ்ணன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. சரிங்களா? இன்றைக்கி விடிய காலையில் நாலு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு புதன் வந்துட்டார் மீனத்துக்கு. நீச்சமாக இருந்தாலும் இன்றைக்கி புதன் நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். சரிங்களா? ஏன்னா நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் எய்திடில் நீச பங்க ராஜயோகம். மீனத்தில் புதன் நீச்சமாகி அந்த வீட்டுக்குடைய குரு தனுசில் ஆட்சி ஆயிட்டார். சரிங்களா? பனிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்க, ரெண்டில் செவ்வாய் சந்திரன் இருக்கிறார். சந்திரன் வந்து உச்சத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சம், கடகத்தில் சந்திரன் ஆட்சி. அப்போ செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா க திருமணம் ஏற்படுத்தி கொடுக்கும், புத்திர சந்தானம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மாதிரி ஒரு அற்புதமான சேர்க்கை. சரிங்களா? சகோதரத்துக்கும் தைரியம் வரும். அடுத்தபடியாக ஜனன காலத்தில் சொந்த வீடு அமைப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ வீடு அமைஞ்சிரும். அதாவது ஜாதகத்தில் நம்ம சொந்த வீடு வாங்கணுங்கிற அமைப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து சொந்த வீடு அமைச்சு கொடுத்துருவார். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து வீடே வாங்கிறதுக்கு அமைப்பே இல்லாத ஜாதகம் கூட அப்படின்னு இருந்தால் கூட இந்த நேரம் வாடகைக்கு குடி போகிறது கூட ஒரு நல்ல வீடு நமக்கு அமைச்சு கொடுத்துருவார் மேசராசி. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சிறப்பான சேர்க்கை. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், உடல் நலத்தில் அதிகமாக அக்கறை வேணுங்க. கடந்த ரெண்டு நாளாக செலவு தான், வெட்டி செலவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இன்றைக்கி செலவு ஜாஸ்தி தான், ஆதாயம் தரும் நாள். ஏதோ ஒரு காரணத்துக்காக செலவு பண்ணாலும் அது பின்னாடி ஆதாயம். சரிங்களா? இன்றைக்கி சாப்பாடு அவ்வளோதாங்க. இன்றைக்கி சாப்பாடு வெங்கனம் தான், அலைஞ்சி தெரிஞ்சுக்கிட்டு சாப்பாடே கிடைக்காது. என்ன பண்ணுறது? அது மாதிரி இன்றைக்கி நமக்கு அமைப்பு. சரிங்களா? பொதுவாக அதிக உழைப்பு, பிரயோஜனம் இல்லாத உழைப்பு. சரிங்களா? நல்ல சாப்பாடு ராமனாக இருந்தால் கூட இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஜீவன யோகம் சிறப்பாக இருக்குன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா யோகம் யோகக்காரங்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க கிரகம். ஏன்னா கிரகம் தானே யோகம் அமைச்சு கொடுக்குது. இப்போ சந்திராசிரமம் வருது, அது வருது, இது வருதுன்னா நம்ம ஜாதகம் சரியில்லாதவங்க தான் சிரமப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க. நல்ல அமைப்பு உள்ள ஜாதகம்லாம் பாருங்கள், சிக்னலில் போய் மாட்டிக்குவாங்க. அதுதான் அந்த சந்திராசிரமம் அவங்கள செய்யும். எல்லா சிக்னல்லையும் மாட்டுவாங்க, டென்ஷன் பண்ணிக்குவாங்க. நமக்கு அப்படி இல்லை. அதாவது கீழே போக போக நம்ம எப்படி வரம் வாங்கியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சந்திராசிரமத்தில் நமக்கு சிரமப்படுத்தும். சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு. அடுத்தபடியாக பன்னெண்டில் சந்திரன் செவ்வாய். இன்றைக்கி பாருங்கள், செலவு தான் இருந்தாலும் பிளான் பண்ணி அது மாதிரி ஒரு லாபத்துக்காக செலவு பண்ணுவாங்க. தாய் சொத்து வாகனத்தில் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும், தாய் வகையிலையும் செலவு வரும். அது மாதிரி இன்றைக்கி செலவு நாள் தாங்க. சரிங்களா? கடனும் தீர்க்கும். இன்றைக்கி வந்து செலவு பண்ணி கடன் வாங்கினதை கடனும் தீர்ந்து விடும். அது மாதிரி அமைப்பு உள்ள நல்ல நாள் தான். சரிங்களா? அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, தாய் வகையில் லாபம் எல்லாமே பாருங்கள். கடகராசிக்கு யோக காலம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது சரியாக கிரகங்கள் உட்காருதுங்க. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி போய் வலுவிக்க போய் தான் வேலையெல்லாம் ஈடுபடுவாங்க கஷ்டத்துக்கு. ஏன்னா பதினொன்றில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும்.
ஆனால் சரலக்கணமாகிய கடகத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். நல்லது செய்யும், ஆனால் அது கொஞ்சம் பாதிக்கும். அப்போ போய் லக்க ராசி அதிபதி சந்திரனே போய் பதினொன்றில் இருக்கிறாரு. அதனால் தானே தேவையில்லாத இழுத்து போட்டுட்டு வாக்கு கொடுத்துட்டு காசு செலவு பண்ணிக்கிட்டு அனாவசியமாக பண்ணிக்கிட்டு அது மாதிரி செய்வாங்க. தாய் மாமனுக்கும் யோகம் வந்துருச்சு. வேலை இல்லாத சிந்தனை, தேவையில்லாத சிந்தனை, குழப்பம், நெகட்டிவாக நினைக்க சொல்லும். வேலை க தேடுறவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடச்சிரும். சரிங்களா? வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு இன்றைக்கி ஏற்பாடாகிடும். ஆக இன்றைக்கி எண்ணங்களை வந்து பாசிட்டிவாக நினைக்க மாட்டாங்க, நெகட்டிவாக தான் நினைப்பாங்க. அது மாதிரி நாள் இது. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், பத்தில் போய் சந்திரன் செவ்வாய், பதினொன்றில் ராகு, அஞ்சில் குரு. நல்ல கிரக அமைப்புங்க. அதாவது சிம்மராசிக்கு பாருங்கள், ஒரு நல்ல அமைப்பு. சூரியன் எட்டில் மறைஞ்சிருக்கிறார், ராசி அதிபதியை மறைஞ்சு, அதுவும் பாருங்கள் இருபத்தஞ்சி நாள் தாண்டிட்டாங்க. சரிங்களா? அதனால் இன்னுமே பயம் இல்லை. உச்ச உச்ச நிலைக்கு வந்த மாதிரி தான் இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. பிரயாணத்துக்கெல்லாம் வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் ஏற்பாடாகுது, பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் காலையில் பதினோரு மணிக்கு மேலே சுறுசுறுப்பு, ரொம்ப சுறுசுறுப்பாக வருதுங்க. அந்த மாதிரி சிம்மராசிக்கு ஒரு சரியான நல்ல நாள். மலை மலைன்னு வேலை நடக்குது, எல்லாமே நல்லது நடக்குங்க. இன்றைக்கி நினச்சதெல்லாம் நடக்கும் சிம்மராசிக்கு. அடுத்தபடியாக கன்னி. இப்போ கடகராசிக்கு பாருங்கள், பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலேருந்து புதன் வந்து ஆறில் மறைஞ்சு, அதாவது கன்னி ராசிக்கு அதிபதி புதன், அவர் போய் ஆறில் மறைஞ்சு சனி பார்வை வாங்கினார். அப்போ பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலேருந்து நம்மளை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிடுச்சுங்க. கால் வலி போட்டு நல்ல தொல்லை கொடுத்துருச்சு. இன்றைக்கி விடுதலை ஆகிட்டாங்கங்க. புதன் போய் ஆறு ஆறில் இருந்த புதன் போய் ஏழுக்கு போயிட்டார். ஏழில் நீச்சம்தான், சனி பார்வையிலேருந்து எஸ்கேப் ஆகிட்டார். அதனால் பாருங்கள், நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும். சரிங்களா? அது மாதிரி ஒரு அமைப்பு. இனிமேல் கவலையே பட வேண்டியது இல்லைங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக விறுவிறுன்னு வேலை நடக்கும். ஏழில் புதன் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம் நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த வீட்டுக்குடைய குரு போய் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக உக்காந்துக்கிட்டார், ஆட்சியாக இருக்கார். அதனால் எல்லா காரியமும் சக்ஸஸ் தான். சரிங்களா? இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே நல்ல பொழுதாக விடியுங்க. சரிங்களா? வெளிநாட்டுக்கு போக திட்டம் வெற்றி ஆகுது, தொழில் துறைக்கு எல்லாமே ஏற்பாடாகுது. இனி கண கன்னிராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான நாள். மனைவி, நண்பர்கள் இந்த வகையிலையும் ஆதாயங்க.
அதாவது ஒரு சொத்து விற்கணும் வாங்கணும், அந்த மாதிரி சொத்து சுகம் வண்டி வாகனங்கள்லாம் இப்போ சேரக்கூடிய நேரம் வந்துருச்சு. இனிமேல் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சரிங்களா? நல்ல நாளுங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் அஞ்சில் இருக்கிறார். சனி பார்க்குறாரே, அஞ்சில் இருக்கிறது சிறப்பு தான், இருந்தாலும் சனி பார்க்குறார். அப்போது அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், புத்தி, இது மூணும் கெட்டு போகுது. புத்திர வகையில் செலவு, நம்ம புத்தியும் அப்படியே கொஞ்சம் மாறுது, தடுமாறுது, கோபம் வருது, ஏதாவது நம்ம புத்தி சரியில்லாமல் போயிட்டுருக்குது. சரிங்களா? பூர்வீகத்துலேயும் கொஞ்சம் வில்லங்க இருக்குது. எல்லாமே ரிலீஸ் ஆக போகுதுங்க. இன்றைக்கி வந்து மறதி வரும், அதனால் கொஞ்சம் ஜா ஜாக்கிரதையாக இருங்க. தமாஷா பேசி ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட கெடுத்துக்குவீங்க. அது மாதிரி அமைப்பு. வழக்கமான வேலையை மட்டும் பாருங்கள். சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இன்றைக்கி நடந்துக்கோங்க. சரிங்களா? டென்ஷன் வேண்டாம், தெய்வ சிந்தனையோடு இருங்க. அடுத்தபடி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ஜாலியான நாளுங்க. மனைவி மக்களுடனே உல்லாசமாக வெளியில் கிளம்புவாங்க. போவையில் ஜாலி தான், திருப்பி வீட்டுக்கு வரையில் சண்டையோடு தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புங்க. உஷாராக இருந்துக்கங்க. சரிங்களா? வீண் அலைச்சல் தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, இன்றைக்கி அந்த மாதிரி நாள். மனசில் ஒரு சந்தோஷம்தான். இவ்வளோ நாள் இருந்ததை விட இப்போ நாளுக்கு நாள் விருச்சிக ராசிக்கு முன்னேற்றம் தாங்க. சரிங்களா? இன்றைக்கி உணர்ச்சியை ரொம்ப அடக்குங்க, கோபம் ஜாஸ்தி வரும் இன்றைக்கி. அது மாதிரி ஒரு நாள். அதனால் வந்து பொறுமையாக இன்றைக்கி டீல் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசியில் சனி, ராசியிலே கேது, ராசி அதிபதி ஆட்சி பெற்றார். அது ஒரு ப்ளஸ்ஸுங்க. குரு அஞ்சை பார்க்குறார், தெய்வ அருள் இருக்குது, தெய்வத்தோட அனுகூலம் இருக்குது. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, குஷியும் வருது. சரிங்களா? அதோட கூடவே சங்கடமும் வந்துடும். ஜாக்கிரதையாக இருக்கணுங்க, தேவையில்லாத குழப்பம். ஏன்னா சந்திரனும் ராகு ஒன்றா கூடிக்கிச்சு. அதாவது சந்திரனும் செவ்வாயும் ஆறில் போயிருக்கிறார். சரிங்களா? தேவையில்லாத குழப்பம் மனசை ரொம்ப பாதிக்கும். சரிங்களா? எதுக்கும் வெயிட்டு கொடுக்காதீங்க, மௌனமாக இருந்து இன்றைக்கி தள்ளுங்க, நாளைக்கு பார்த்துக்கோ. சரிங்களா? அடுத்தபடியாக மகர ராசி.
மகர ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ஒரு எந்த வேலையும் தாமதம் தான். தாய் தாய் மாமன் வகையில் சங்கடம்தான். கணவன் மனைவி உறவில் சலசலப்பு ஏற்பட்டுரும். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், சுய சிந்தனையே இல்லை. யாரா கேட்பார் பேச்சை கேட்டுட்டு தான் இப்போ மகர ராசிக்காரவங்களாம் நடந்துக்கிறாங்க. என்ன காரணம்னா ஏழரை பாருங்கள், ஏழரைங்கிறது அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து திருமணத்துக்கு ரெடி ஆகுது, சந்தான பாக்கியம் ஏற்படுது. இருந்தாலும் இப்போ இந்த பாருங்கள், குரு வக்ரமாகி வந்தார் பாருங்கள் அதிச்சாரத்தில், அதுலேருந்து கொஞ்சம் சிரமத்துக்கு வருதுங்க. சரிங்களா? மற்றபடி குலதெய்வத்தை நினச்சி இன்றைக்கி வந்து அப்படியே மெதுவாக தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், லக்னத்திலே சுக்கிரன் இருக்கிறார். அவரும் மேலே போயிட்டாருன்னு வச்சுக்க மீனத்துக்கு, அப்போ தான் கும்பத்துக்கு இன்னும் பவர். சரிங்களா? இன்றைக்கி பிரயாணத்துக்கு ஏற்பாடாகுது. உத்தியோகம் தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. வாகனம் சொத்து வீடு மனை வாங்க இன்றைக்கி யோசனை வருதுங்க. மகிழ்ச்சியான நாள். தாய் தாய் மாமா வகையில் கொஞ்சம் ஆதாயம் கிடைக்குதுங்க. தாய்க்கு உடல் நலத்தில் இப்போ கொஞ்சம் முன்னேற்றம் ஆகுது. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள், சுபகாரியம் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு ஆயத்தமாகுது. சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்க, நாலாம் இடத்துல போய் ராகு இருக்கிறார். அப்போ தாய், சொத்து, வீடு, வாகனம், கணவன் மனைவி, தொழில் எல்லா வகையிலும் இன்றைக்கி முன்னேற்றங்க. ஏன்னா அவளையும் குரு பார்த்துட்டார் பாருங்க. நாலாம் இடத்தை வந்து குரு பார்த்தாருன்னா ஒரு ஜாதகத்தில் ஜனன காலத்தில் நாலாம் இடத்தை வந்து குரு பார்த்துட்டாருன்னா அந்த இடத்துக்கு உள்ள விருத்தி ஆகும். நாலுங்கிறது என்னங்க? தாய், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாமே கிடைச்சிரும். காரு பங்களாவோடு இருப்பாங்க. தனாதிபதியும் அதுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும். பொதுவாக நாலாக பார்த்துட்டாவே, குரு பார்த்துட்டாருனாவே சுகவாசி தான், சொத்து சுகம், கஷ்டப்பட மாட்டாங்க. அதெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அந்த மாதிரி கிரகம் அமையும். சரிங்களா? எல்லா வகையிலையும் இன்றைக்கி மீன ராசிக்கு யோகம். நீசப்பங்க ராஜயோகம் ஆயிட்டார். சரிங்களா? அசாத்திய துணிச்சல் வருது, நட உட பாவனை எல்லாம் மாறுது. இன்றைக்கி பணம் வேறு வருது, பொருள் வருது, எல்லாமே இன்றைக்கி நல்லா இருக்குங்க. இன்றைக்கி மீனராசிக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. வணக்கம். நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.